அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட தமிழ் புதல்வன், அதாவது கல்லூரி மாணவர்களுக்கான ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாரு. அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பத்திரிகையாளர் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்ட்ட வந்து அதை குறித்து கேட்கும் போது மிக மிக கேவலமா, அதை நீங்களே பாருங்க என்ன பேசியிருக்காருன்ட்டு.
சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் ஆயிரம் ரூபா அரசு. இந்த மூன்று ஆண்டுகள் சாதிச்சு என்ன? அம்மாவுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், மகனுக்கு ஆயிரம், ஆயிரம் ரூபா அரசு. ஆயிரம் ரூபா. திராவிட மாடல் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும், ஆயிரம் ரூபாயில நிற்கும். அதுதான் அதுதான் அதுதான்.
அதாவது சீமான் வந்து இப்பதான் இப்படி பேசுறாரான்னு பாத்தீங்கன்னாக்க இதற்கு முன்பு இதற்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஆயிரம் ரூபாயை வந்து குடும்ப தலைவிகளை, வீட்டுல இருக்க பெண்களை கொச்சப்படுத்துற விதமாக ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்று அவர் மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி சேர்ந்த அனைவருமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்று கொச்சைப்படுத்தினார்கள் குடும்பத்தை, குடும்ப பெண்களை. இதற்கு தமிழ்நாடு முழுவதுமே கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. அதாவது குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாங்கிறது வந்து எவ்வளவு பெரிய அவங்க சிரமத்துல இருப்பாங்க, கஷ்டத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பேர் உதவியா இருந்தது. அதற்கு வந்து குடும்ப தலைவிகள் மத்தியில அமோக வரவேற்பு பெற்ற திட்டம் அது ஆயிரம் ரூபாய் திட்டம். அதையும் வந்து கொச்சப்படுத்தி தான் பேசினாரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னாக்க புதுமை பெண்கள் திட்டம் கல்லூரி மாணவிகளுக்காக, அதாவது அவங்களா சுயமா பெட்ரோலை எதிர்பார்க்காம ஒரு நோட்டு புத்தகம் வாங்கிக்கிறது, கல்லூரிக்கு செல்லக்கூடிய படிக்கக்கூடிய உபகரணங்கள் வாங்கிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு உதவியா இருந்தது. அதையும் வந்து மிகவும் கொச்சைப்படுத்தி ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்ற முறையில தான் பேசினார். இப்ப பாத்தீங்கன்னாக்க கல்லூரி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்ட இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்க மிகவும் கொச்சைப்படுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி தமிழ்நாட்டுடைய மாணவர்களை, கல்லூரி பெண்களை, குடும்ப தலைவிகளை கொச்சைப்படுத்துற விதமாக தொடர்ந்து, இது ஒரு முறை இரண்டு முறை இல்லை, தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அதாவது மிக கேவலமாக கொச்சைப்படுத்துற விதமாக ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்று சொல்லிக்கிட்டு வர்றாரு. சரி, நம்மளை வந்து இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் சொல்லிட்டாரு, திராவிட வந்து திராவிட அரசை வந்து கூட்டி கழிச்சு பாருங்க ஆயிரம் ரூபாயில வந்து நிக்கும் சொல்லிட்டாரு. சரி, இந்த தமிழ் தேசிய போராளி, இவர் போராளி கிடையாது, கோமாளி. இந்த தமிழ் தேசிய கோமாளி வந்து அவர் எங்க வந்து நிக்கிறாரு பாப்போமா?
ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாசம் மாசம் வங்கியில் போட்டுறேன்னா ஒரு தொகை, பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது, பொதுக்குழுவா, ஆ அடுத்து என்ன, அதுக்கு ஒரு பொங்கல் விழாவா, அது இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் ரொம்ப கஷ்டம். ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாசம் மாசம் வங்கியில் போட்டுறேன்னா ஒரு தொகை, பெரிய தொகை இல்லை. ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை.
இப்ப பாத்தீங்களா, இதுதான் வந்து இந்த தற்கொலை சீமானுடைய லட்சணம், யோக்கியதை. அதாவது நம்மளுடைய வரி பணத்தை நம்மளுக்கு அரசு கொடுக்குது. ஆயிரம் ரூபாயாக வந்து குடும்பத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு, கல்லூரி ஏழை மாணவ மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து நம்மளுடைய வரி பணத்தை நம்மளுக்கு அரசு கொடுக்குது. ஆனா இந்த தற்கொலை சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்க, நீங்க வந்து ஏன்னோ கொடுத்து வச்ச மாதிரி இல்ல, வெளிநாடு வாழ், அதாவது வந்து அயலகத்துல பாத்தீங்கன்னாக்க பல தொழிலாளர்கள் வந்து வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு டிரைவரா இருப்பாங்க, ரொம்ப கடுமையா வெயில்ல வேலை பார்ப்பாங்க, குளிர்ல வேலை பார்ப்பாங்க. இப்படி எல்லாம் உழைத்து சம்பாதிக்கிற பணத்தை ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு பிச்சை வாங்க தெரிஞ்ச சீமானுக்கு, பிச்சை எடுக்கிற சீமானுக்கு தமிழ்நாடு அரசு பேருதவியாக கொடுக்கிற ஆயிரம் ரூபாய கொச்சைப்படுத்துறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதுக்கு எந்த தகுதி யோக்கியதையும் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து ஒரு கட்சி நடத்துறதுக்கு உங்க பணத்தை போட்டு, உங்க சொந்த பணத்தை போட்டு கட்சி நடத்தணும். ஊருக்குள்ள பிச்சை எடுத்து கட்சி நடத்துற, ஆயிரம் ரூபாய் கொடுன்னு கட்சி நடத்துற நீங்க இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதி இருக்கு? திராவிட அரச கூட்டி கழிச்சு பார்த்தா ஆயிரம் ரூபாயில வந்து நிக்குதுன்னா, நீங்க இந்த போலி தமிழ் தேசியம் பேசுறீங்களே, ஊரை ஏமாத்தி முட்டாள்கள் தம்பிகளை வச்சுக்கிட்டு இந்த போலி தமிழ் தேசியம் பேசுறீங்களே, கோமாளித்தனமான தமிழ் தேசியம் பேசுறீங்களே, நீங்க எங்கே வந்து நிக்கிறீங்க? நீங்களும் அதே ஆயிரம் ரூபாயில தான் வந்து நிக்கிறீங்க. நீங்களும் அதே ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர் தான். சீமானுக்கு இனிமேலாச்சும் கொஞ்சம் நாவடக்கம் தேவை. தமிழக அரசுடைய திட்டங்களை வந்து எதிர்கட்சியா இருக்கவங்கள மத்த கட்சியா இருக்கவங்க விமர்சிக்கிறதுக்கு உரிமை உண்டு, உரிமை இல்லைன்னு சொல்ல வரல. அதை வந்து எப்படி விமர்சிக்கணுமோ அப்படிதான் விமர்சிக்கணும். அதாவது அரசு திட்டத்திலே ப பயனடைவர்களை வந்து பிறப்பை வந்து எந்த விதத்திலையும் கொச்சைப்படுத்துவதற்கு சீமானுக்கு அருகதை தகுதி இல்லை. இனிமேலும் தொடர்ந்து இது மாதிரி பேசினாக்க, ஏற்கனவே குடும்ப பெண்கள் வந்து விளக்கமாத்துல அடிச்சிட்டாங்க, அடுத்து கல்லூரி மாணவ மாணவிகள் செருப்பாலே அடிப்பாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழ் இனம் எங்கெங்கே வாழ்கிறார்களோ அவர்களுக்காக குரல் கொடுக்கும் இயக்கம் எங்கள் தலைவர் இயக்கம். சார், தேர்தல் நிதி போடுங்க சார், போடுங்க சார், போடுங்க சார், போடுங்க சார்.